அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது பதிவுகள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது இரநூத்தி தொண்ணூறாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்து அதிபதி தசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கத்தை பின்னால் பார்ப்போம். ஆறவன் திசையை நீ கேளு மாதே, ஆறவன் ஐந்தேழில் லாபத்தில் ஏறி சீராக கேந்திரம் புக்க சிறை காவலும் யோகமும் சிறந்து சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் அந்த பாட்டை. ஆறவன் திசை நீ கேளு மாதே, அதாவது ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடத்து அதிபதி திசை நடத்துகிற காலத்துல எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன் கேளு அப்படிங்கிற. மாதே அப்படின்னு சொன்னா அழகான பெண்ணே, மகடு முன்னிலை, தன் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு உத்தம பெண்ணிடம் சொல்லுவது போல அமைக்கப்பட்ட பாடல் இது. ஆறவன் ஐந்து ஏழு, ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகி அந்த ஆறாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய அவன் ஐந்து ஏழில் அந்த ஜாதகத்துல திரிகோணத்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம், இது தவிர ஏழாம் இடம் பதினோராம் இடம், அந்த தானங்களிலே ஏறி நின்று அல்லது சீராக கேந்திரம் புக்க. சீராக அப்படின்னு சொன்னா சிறப்பு வாய்ந்த கேந்திரத்தானங்கள். சிறப்பு வாய்ந்த கேந்திரத்தானங்கள் என்று சொன்னால் அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு பலம் தரக்கூடிய கேந்திரத்தானங்கள், ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ அல்லது நட்பு வீடாகவோ அமைந்து அந்த தானங்களில் இந்த ஆறாம் இடத்து அதிபதி அமர்ந்து இருந்தால் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பலம் பெற்ற அந்த ஆறாம் இடத்து அதிபதி திசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு சிறை, வம்பு வழக்குகளில் சிக்கி சிறைக்கு போறது, காவல் நிலையம், நீதிமன்றங்கள்னு வம்பு வழக்குகளுக்காக அலைகிறது, இந்த மாதிரி துன்பங்களை எல்லாம் அந்த ஜாதகனுக்கு அந்த ஆறாம் இடத்து அதிபதி அவன் திசை நடத்துகிற காலத்துல தருவான் அப்படின்னு அர்த்தம். இது தவிர அதே பாடல்ல இறுதி வரியில காவலும் யோகமும் சிறந்து சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி சிறை காவல் ஏற்பட்டிருந்தாலும் வம்பு வழக்குகள் ஏற்பட்டிருந்தாலும் நீதிமன்றங்கள் காவல் நிலையங்களுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலைகள் தந்தாலும் அதுல எல்லாம் இந்த ஜாதகனுக்கு வெற்றி ஜெயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாகுது. ஏன்னு சொன்னா ஆறாம் இடத்து அதிபதி பலம் பெற்று இருக்கிறான். பலம் பெற்று இருந்தால் துன்பங்களை தருவானே தவிர அதே நேரத்துல இந்த ஜாதகனுக்கு சாதகமான யோக பலன்களையும் அவன் தருவான் அப்படின்னு அர்த்தம். அந்த ஆறாம் இடம் எந்தெந்த ஸ்தானங்களுக்கு கேந்திரங்களாக அமைகிறதோ அந்த ஸ்தானங்கள் பலப்படும். அந்த ஆறாம் இடத்து அதிபதி எந்தெந்த ஸ்தானங்களுக்கு திரிகோண ஸ்தானங்களாக அமைகிறதோ அந்த ஸ்தானங்களினுடைய பலனை இந்த ஜாதகனுக்கு அந்த ஆறாம் இடத்து அதிபதி ஈர்த்து தருவான் அப்படின்னு அர்த்தம். அந்த ஆறாம் இடம் எந்தெந்த ஸ்தானங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களாக இருக்கிறதோ அந்த கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கக்கூடிய காரகத்துவ பலன்களையும் ஈர்த்து இந்த ஜாதகனுக்கு அந்த ஆறாம் இடத்து அதிபதி தன்னுடைய திசையில யோக பலன்களா தருவான் அப்படிங்கிறத இங்க புலிப்பாணி சித்தர் சுட்டி காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.